ஆறாம் வகுப்பு இயல் 3 எந்திர உலகம். இதில் முதல் பாடம் அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி பார்க்க போகிறோம். ஆத்திச்சூடி அப்படின்னா அதில் இருந்தது ஔவையார். இந்த ஆ ஆ இந்த உயிரெழுத்தை வச்சு வந்திருக்கும். ஸோ அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னா அதிலே அறிவியல் சம்மந்தமான செய்திகள் இடம்பெற்றிருக்கும். அவ்வளோதான் அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி இது எழுதுனது நெல்லை சு முத்து. அறிவியல் ஆத்திச்சூடி இது எழுதினவர் நெல்லை சு முத்து. ஸோ இதை நம்ம உள்ளே பார்க்கலாம். ஆத்திச்சூடி அப்படின்னா அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஆத்திச்சூடி அப்படின்னா அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஔவையார் எழுதுனது ஆத்திச்சூடி. பாரதியார் எழுதுனது புதிய ஆத்திச்சூடி. அப்போ ஔவையார்னா ஆத்திச்சூடி, பாரதினா புதிய ஆத்திச்சூடி. நெல்லை சு முத்து அப்படின்னா நெல்லை முத்து அப்படின்னா அறிவியல் ஆத்திச்சூடி. அவ்வளோதான். ஓகே, இதை வாசித்துக்குங்க, சொல்லும் பொருளும் பார்த்துக்குங்க. நம்ம நூல்வழிக்குள்ளே போயிடலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து. இந்த நெல்லை சு முத்து இவர் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் இந்த மாதிரியான விண்வெளி மையத்தில் பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறமா இவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. ஓகே, இவர் எழுதின அறிவியல் ஆத்திச்சூடின்றது நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர்னு அப்துல் கலாம்னால சொன்னது யாருன்னா முத்து, நெல்லை சு முத்து. இவர் விக்ரம் சாராபாய், சதீஷ் தவான், அப்புறம் இந்திய விண்வெளி மையம் இந்த 3 இடத்துலையுமே பணியாற்றிருக்காரு. இவர் 80க்கும் அதிகமான புத்தகங்களை எழுதியிருக்காரு. அடுத்து புக் பேக் கொஸ்டின், அது நீங்களே ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புக் பேக்கில் இருக்கிற பொறுத்துக்கெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பொறுத்துக்கு அப்படியே எடுத்து போட்டு ஏபிசிடின்னு சொல்லி ஆப்ஷன் வச்சு கேட்டுருவாங்க. ஸோ பார்த்துக்குங்க. அடுத்து அறிவியலால் ஆள்வோம். அறிவியலால் ஆள்வோம் எழுதுனது ஆசிரியர்கள். ஸோ அதில் ஒன்றும் இருக்காது, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டை பாருங்கள். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்புக்கும் சாத்திரம் கற்போம். இது சொன்ன யாருன்னா மகாகவி பாரதியார். இப்போ மகாகவி என அழைக்கப்படும் பாரதியார். இந்த பாட்டு என்ன அப்படின்னா வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பிருக்கும் சாத்திரம் கற்போம். அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, அடுத்த பாடம் கணியனின் நண்பன். இதில் கம்ப்யூட்டர் அண்ட் ரோபோ. ஸோ கம்ப்யூட்டர்னால ரோபோஸில் எப்படி வந்துச்சு, இந்த ரோபோவோட வகைகள் என்ன, இந்த ரோபோலாம் இப்போ என்னென்ன பண்ணிகிட்ருக்கு, எந்த மாதிரியான சாதனைகள்லாம் இப்போ நடந்துருக்கு ரோபோனால் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதெல்லாம் ஜஸ்ட் இன்ட்ரோ தான் இருக்கும், சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. முதல்ல காரல் கபக் அப்படின்ற ஒருத்தவர், அவர் எந்த நாடுனா செக் நாடு. அவர் எழுதின ஒரு நாடகத்தில் ரோபோ அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு 1920. அப்போ 1920 காரல் கபக் அப்படின்னு ஒருத்தவர், செக் நாட்டை சேர்ந்தவர், தன்னோட நாடகத்தில் ரோபோ அப்படின்னு முத முதல்ல யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ரோபோ அப்படின்னா அடிமைன்னு அர்த்தம். ரோபோ அப்படின்னா அடிமை அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்து அந்த இயந்திரங்களை இயக்க மனித ஆற்றல் தேவைப்பட்டுச்சு, அதை குறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணதான் தானியங்கிகள். தானியங்கி அப்படின்னா ஆட்டோமேட்டிக். ஸோ இயந்திரங்களை இயக்க மனிதன் தேவைப்பட்டான். ஸோ அந்த மனிதனோட தேவையை குறைக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா அதை தானியங்கிகள். அடுத்து சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதன் பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான. அப்போ சூழ்நிலை உணர என்ன அப்படின்னா சென்சார். சென்சாருக்கு தமிழ் என்னென்னா நுண்ணுணர்வு கருவிகள். இங்கிலீஷ் கொடுத்து தமிழ் வேர்டு கேட்பாங்க, இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஜெராக்ஸ் அப்படின்னா என்னென்னு கேட்டிருக்காங்க. ஜெராக்ஸ் அப்படின்னா நகல்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி இதுலையும் கேட்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கலரில் இருக்குது, கலர் இருந்தாவே மோஸ்ட்லி கேட்பாங்க. சென்சார் அப்படின்னா நுண்ணுணர்வு கருவி. அடுத்து அதை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே இயங்குகிற எந்திரம் தான் தானியங்கி. இவை தோற்றத்தில் மனிதரை போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பிரிட்டன் கலை களஞ்சிய தானியங்கு. ஸோ பிரிட்டானிகா கலை களஞ்சியத்தில் இருக்கிற தானியங்கு விளக்கம் தராங்க. ஓகே, அடுத்து இந்த தானியங்கிகள்லாம் ஃபேக்ட்ரிஸ் தொழிற்சாலைகளை அதிகமாக பயன்படுது. ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் மோஸ்ட்லி கதை மாதிரி தான் இருக்கும். அடுத்து எந்திர மனிதனுக்கும் தானியங்கிக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா செயற்கை நுண்ணறிவு. இப்போ எந்திர மனிதனுக்கும் தானியங்கிக்கும் உள்ள வேறுபாடு எதுனா செயற்கை நுண்ணறிவு. ஓகே, அடுத்து இந்த ரோபோ பாருங்கள். இதோட பேர் என்ன அப்படின்னா டீப் ப்ளூ. இதோட பேர் டீப் ப்ளூ. இவர் பேர் கேரி காஸ்பரோவ். 1997 மே மாதத்தப்ப 1997 மே மாதத்தப்ப கேரி காஸ்பரோவ் அவருக்கும் டீப் ப்ளூ அப்படின்ற சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினிக்கும் ஒரு போட்டி நடக்குது, சதுரங்க போட்டி. இந்த டீப் ப்ளூ அதை யார் வடிவமைச்சா அப்படின்னா ஐபிஎம்ன்ற நிறுவனம் தான் வடிவமைச்சாங்க. ஆனால் இதில் இந்த டீப் ப்ளூ ஜெயிச்சிருது, கேரி காஸ்பரோவ் தோத்துறாரு.
1995 இவர் உள்ள பீக்கில் இருப்பார். 97 இதுகிட்ட லாஸ் பண்ண பிறகு இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மேட்ச் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடுவார் மற்ற எல்லார்ட்டையுமே. 2005 ஃபீல்ட் அவுட் ஆயிடுவார் கேரி காஸ்பரோவ். ஓகே, அப்போ கேரி காஸ்பரோவ் 1997 மே மாதத்தில் ஜெயிச்ச அந்த விண்மன அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி என்ன அப்படின்னா டீப் ப்ளூ IBM நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. அடுத்து உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியிருக்கு. அப்போ உலகத்திலேயே முத முறையாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை, மக்கள் நமக்கே கொடுக்க மாட்டாங்க நிறைய இடத்துல. ஸோ ஒரு ரோபோக்கே குடியுரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது எந்த இடம் அப்படின்னா சவுதி அரேபியா. ஸோ அதோட பேர் சோபியா. இதோ இங்கே இந்த படத்தில் இருக்கிறதான். இதை ஐநா சபை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஐநா சபை புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை போன்ற எந்திர மனிதருக்கு இது வழங்கப்பட்டது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு இந்த சோபியா சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். அப்போ சோபியா சவுதி அரேபியா குடியுரிமை புதுமைகளின் வெற்றியாளர். ஓகே, அடுத்ததெல்லாம் ஒன்றும் இருக்காது. புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். புக் பேக் கொஸ்டினை பொறுத்த வரைக்குமே இந்த குருவினா சிறுவினா இதையும் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது சும்மா ஸ்கூல் பசங்களுக்காக எடுத்திருப்பாங்க. பட் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த குருவினா சிறுவினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா நல்லா கிடைக்கும். ஸோ எந்த மாதிரி வரும் எந்த மாதிரி வராதுன்னு உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து ஒளி பிறந்தது. இதில் அப்துல் கலாம் வச்சு பார்க்க போகிறோம். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் அப்துல் கலாம். ஓகே, அடுத்து இது சும்மா கான்வர்சேஷன் மாதிரி இருக்கும். இவர் 10 வயசாகிறப்ப அவரோட ஆசிரியர்கிட்ட பறவைகள் எப்படி பறக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அப்போயே அவருக்கு இந்த சயின்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் இருந்திருக்கு. அடுத்து இவருக்கு பிடித்த திருக்குறள் எது அப்படின்னா இவருக்கு பிடித்த நூல் திருக்குறள். அந்த திருக்குறளை ஸ்பெசிஃபிக்காக எது அப்படின்னா அறிவற்றம் காக்கும் கருவி செருவாருக்கு உள்ளிழுக்கல் ஆகா அரண். ஸோ அவர் பிடிச்ச நூல் திருக்குறள். திருக்குறளையும் பிடிச்ச திருக்குறள் என்னென்ன அப்படின்னா அறிவற்றம் காக்கும் கருவி செருவாருக்கு உள்ளிழுக்கல் ஆகா அரண். இது அவரோட வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது. ஓகே, அடுத்து லிலியன் வாட்சன். யாருன்னா லிலியன் வாட்சன். அவர் எழுதின விளக்குகள் பல தந்த ஒளி. ஸோ அந்த நூலை படிக்கிறப்ப அவருக்கு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இந்த மூணுமே கிடைக்கிது. அப்போ லிலியன் வாட்சனோட விளக்குகள் பல தந்த ஒளி அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இவருக்கு தருது.
அதுக்கப்புறமா இவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் எது, எதை நீங்கள் சாதிச்சனால, எந்த ஏவுகணை நீங்கள் அனுப்புனால அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவர் சொல்லுவார், இந்த போலியோனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு செயற்கைக்கால் பொருத்தியிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த போலியோனால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு செயற்கைக்கால் பொருத்தியிருப்பாங்க. ஸோ அந்த தூக்குற இந்த செயற்கைக்கால் அதோட வெயிட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு 3 கிலோட்ட இருக்கும். ஸோ அதை தூக்கி வச்சு அவங்களால நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது இவர் என்ன பண்ணார்னா கார்பன் இலைகளை யூஸ் பண்ணி வெறும் 300 கிராமுக்கு அந்த செயற்கை காலை உருவாக்குனார். இப்போ 3 கிலோலேருந்து வெறும் 300 கிராமுக்கு அந்த செயற்கை காலை உருவாக்குனார். அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக என்னென்ன கருதுறீங்கன்னு கேட்டதுக்கு உணவு தன்னிறைவு ஆச்சு, தொழில்நுட்பம் வளர்ச்சி, செயற்கைக்கோள் ஏவுந்திறன் நம்மிடம் இருக்குது. அடுத்து அணு உலைகள்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறோம், நவீன மருந்து, ஸோ மருத்துவ முறை. அப்புறமா பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை அக்னி பிருத்திவி அப்படின்ற ஏவுகணை. அப்போ பாதுகாப்புத்துறைக்காக அக்னி பிருத்திவி இந்த மாதிரியான ஏவுகணையை நம்ம அனுப்பியிருக்கோம். ஸோ இதெல்லாமே அவர் இந்தியாவில் இருக்கிற வெற்றிகளாக பார்க்குறாரு. அடுத்து இவர்கிட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, 1000 வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தை இருந்த மாதிரியே நம்மளோட கல்வி முறையும் ரொம்ப நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருப்பார். அடுத்து அனைத்து இயற்கை வளங்கள் தீர்ந்து போயிடும், அதனால் சூரிய சக்தியை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ சோலார் பேனல்ஸ், அடுத்து சூரிய ஆற்றலை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் செவ்வாய்க்கோளுக்கு மனிதன் குடியேறி இருப்பான் அப்படின்னு அப்துல் கலாம் சொல்கிறாரு. அப்போ செவ்வாய்க்கோளுக்கு நம்ம போயிருப்போம்னு சொல்கிறாரு. அடுத்து 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியது அப்படின்னு சொல்கிறாரு. 525 கிலோ. ஓகே, அடுத்து அவர்கிட்ட உலகின் முதல் விஞ்ஞானியாக நீங்கள் யாரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு குழந்தைகள்னு சொல்கிறாரு. ஸோ குழந்தைகள் மட்டும்தான் முதல் விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அவர்கிட்ட வெற்றியை அடையும் வழி என்ன பண்ணால் நம்ம வெற்றி அடையலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒரு 2 வழியை சொல்கிறாரு. இது இந்த பாடத்துக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பொருந்தும். அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். அடுத்து வியர்வை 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 அப்படின்னா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு தான் அவர் சொல்கிற வழிகள். அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், வியர்வை வியர்வை வியர்வை. ஓகே, அடுத்து இலக்கணம், மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஸோ மொழியோட முதல் எழுத்துக்களும் மொழியோட இறுதி எழுத்துக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மொழியோட முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்து மொழி என்பதற்கு சொல் என்று பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள், மொழி முதல் எழுத்துக்கள். இப்போ மொழி என்பதற்கு சொல் என்று பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். உயிரெழுத்து 12 சொல்லின் முதல்ல வரும்.
கசத ந ப ம இந்த வரிசையில் இருக்கிற எல்லா உயிர் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். க ச த ந ப ம. அடுத்து ஞ ஞ ய வ ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும் சொல்லின் முதலில் வரும். ஞ இது மட்டும் வரும். சரி, கங்கா இந்த மாதிரி எல்லா எழுத்துமே வரும். ஞ ய வ, க ஞ ய வ. அடுத்து இந்த வரிசையில் கணம், இதை நம்ம யூஸ் பண்ணி போமானே தெரியல. ஸோ இதை ஒரே ஒரு இந்த எழுத்து மட்டும் முதல் எழுத்தாக வரும். ஸோ இந்த எழுத்துங்கிற மட்டும் சொல்லியோட முதல் எழுத்தாக வரும். ஆனால் இதை நம்ம இக்காலத்தில் கணம் அப்படின்னு நம்ம தனியாக யூஸ் பண்ணாமல் அங்கனம் இங்கனம், ஓகே, அங்கனம் இங்கனம் எங்கனம் இந்த மாதிரியான சொற்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ கணம் அப்படின்ற சொல்ல வரும். பட் இப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கனம் இங்கனம் எங்கனம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். அடுத்து ஜா இன்ச், ஓகே, இது முடிஞ்சுச்சு அங்கனம் இங்கனம். அடுத்து ஞா, இந்த வரிசையில் ஞா ஞா ஞே ஞோ இந்த மாதிரியான 4 எழுத்து வரும். அடுத்து யா, இந்த வரிசையில் யா யா யு யு யோ யௌ இந்த மாதிரியான 6 எழுத்து வரும். அடுத்து வா வரிசையில் வா வா வி வி வே வே வை இந்த மாதிரியான 8 எழுத்துக்கள் வரும். நல்லா பார்த்துக்குங்க. இந்த வவ் அப்படிங்கிற எழுத்து நம்ம பழைய புக்கில் இல்லை, சாரி பழைய புக்கில் இல்லை, புது புக்கில் இப்போ இருக்கிற எடிஷனில் தான் இருக்குது. ஸோ பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. பழைய புக்கில் வா வரிசையில் வெறும் 7 தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த இடத்துல 8 வந்திருக்கு. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. ஓகே, இது அவ்வளோதான். அடுத்து மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18 சொல்லின் முதலில் வராது. அடுத்து ட ந ர ல லா லா ர ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து எப்பயும் போல் வராது. ஸோ ஆயுத எழுத்து நமக்கு தெரியும் டிஃபால்ட்டாக. அடுத்து க ஞ ய வ இந்த மாதிரியான உயிரெழுத்துக்கள் எழுத்து வரிசையில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. அதாவது இதை மேலே சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சில எழுத்துக்கள் மட்டும் வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சில எழுத்துக்களை தவிர மற்ற எதுவுமே வராது. ஓகே, அடுத்து இந்த இடத்த பாருங்களேன். இதெல்லாமே பிறமொழி சொற்கள். ஸோ பிறமொழி சொற்கள் நம்ம கேட்பாங்க. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் ஆகியவை. இந்த பிரான்ஸ் டென்மார்க்னா கூட நம்ம கெஸ் பண்ணிடுவோம், பிறமொழி சொல் லண்டன் அந்த மாதிரி. டமாரமும் ஓரளவு கண்டுபிடிச்சாங்க. பட் ரம்பம், இந்த ரம்பம்லாம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், தமிழ் மாதிரி இருக்கும். ஆனால் இது தமிழ் இல்லை, இது பிறமொழி சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிர் எழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். ஸோ அதான் சொல்கிறாங்க. ஞ ந ந ம ய ர ல வ ழ ல ந ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11 மொழியின் இறுதியில் வரும். அடுத்து மொழி இறுதியாக எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மையாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபெடை எழுத்துக்கள் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அடுத்து இந்த ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. அப்புறம் இக்கிங்கு சிட்டித்து இப்பு இரு இந்த மாதிரியான 7 மெய்யெழுத்துக்கள். இந்த 7 மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. உயிர்மெய் எழுத்துக்கள் ங்க இங்கு அதோட க எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது. ஓகே, அடுத்து இதெல்லாமே பாருங்கள். இதுவும் பிறமொழி சொல்லுன்னு சொல்கிறாங்க. Karthik, Hong Kong, Sujith, Jangiri, Dilip, Munich. இதில் இந்த கார்த்திக் இது நார்மல் பேர் மாதிரி இருக்குது, பட் இது பிறமொழி சொல். ஹாங்காங் இது வடமொழி மாதிரி இருக்குது. சுஜித் இதுவும் பிரச்சனை இல்லை, ஜாங்கிரியும் பிரச்சனை இல்லை. திலீப் இதில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணியிருப்போம் திலீப் பேர், பட் இதுவும் பிறமொழி சொல். அதே மாதிரி மியூனிக் அப்படிங்கிறதும் சாரி மியூனிச் அப்படிங்கிறதும் பிறமொழி சொல். அடுத்து எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மை எழுத்துக்களும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மை எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. நோ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு துன்பம் அப்படின்னு பேர். நோ அப்படின்னா துன்பம் அப்படின்னு பேர். அடுத்து சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஸோ ஆயுத எழுத்துங்கிறது சொல்லோட இடையில மட்டும்தான் வரும், முன்னாடி வராது பின்னாடி வராது. அடுத்து இந்த பாக்ஸை பாருங்கள். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அப்போ அளபெடையில் மட்டும்தான் உயிரெழுத்து சொல்லின் இடையில் வரும். அந்த ஓ ஓ அந்த மாதிரி உரா அர் அந்த மாதிரி வரும். ஓகே, இந்த புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அது இந்த இடத்துல ராமானுஜம் ஸோ அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. 1921 அப்போ மத்திய தரக்கில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி செல்லுது. ஸோ இவர் அங்கே போகிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் அங்கே போய் பாதரச ஆய்வு விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றை உதவியோட இவர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஆய்வு பண்ணுறாரு. ஸோ ஆய்வோட முடிவில் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 1928 பிப்ரவரி 28 ராமன் விளைவு அப்படின்ற ஒரு எஃபெக்டை கண்டுபிடிக்கிறாரு. இந்த ராமன் விளைவை கண்டுபிடிச்சனால இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு யார் அப்படின்னா இவர் தான், சர் சி வி ராமன் தான். அதனால தான் தேசிய அறிவியல் நாள் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 28 இப்போ வச்சு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ தேசிய அறிவியல் நாள்னா அது பிப்ரவரி 28 1928 28 28 வந்திருக்கு. ஸோ பிரச்சனை இல்லை. எதுக்காக அன்னைக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா அன்றைக்கி தான் அவர் ராமன் விளைவை கண்டுபிடிச்சி இந்தியாவில் முத முறையாக ஒரு சயின்ஸுக்காக நோபல் பரிசு வாங்கியிருக்காரு.
ஓகே, இது அவ்வளோதான். அடுத்தது எல்லாத்தையுமே நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்துல் கலாமோட சுயசரிதை, அக்னி சிறகு, இந்த மாதிரி ரோபோ அப்படின்னா அடிமை நிறுத்தம், இந்த மாதிரிலாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். புதுமையாளர்களின் வெற்றியாளர் அப்படின்னா யார்? சோபியா. சோபியா சொன்னது யார்? ஐநா. அடுத்து அகர வரிசையில் அமையும் இலக்கியம் எதுனா ஆத்திச்சூடி அல்லது அகநானூறு. இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் இதுக்கு அடுத்த யூனிட்டை பார்க்கலாம்.